Hi friends, welcome to Karaikudi Chettinadu Samayal and Madithottam vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ செட்டிநாடு நாட்டுக்கோழி குழம்பு தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழி முக்கால் கிலோ, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேங்காயும் கசகசாவும் ஒன்றா சேர்த்து அரைச்ச விழுது, சின்ன வெங்காயம், தாளிப்பு பொருட்கள். இப்போ ஒரு குக்கர் எடுத்துகிட்டு கொஞ்சம் கடலெண்ணெய், சோம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசி, பட்டை இதெல்லாமே நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கிட்டு கரம் மசாலா தூள் அது கொஞ்சம் சேர்த்துட்டு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் இது எல்லாமே நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்கணும். தக்காளி ஒரு மூணு அளவு தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, மிளகு, சீரகத்தூள் இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு முக்கால் கிலோ நாட்டுக்கோழி எல்லாமே இந்த மசாலாலாம் நல்லா பிறண்டு வர்ற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து வறுத்த மல்லித்தூள் சேர்த்துருக்கோம். இந்த மல்லி பவுடரில் வந்து என்னென்னலாம் ஆட் பண்ணுவோன்னா மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் அரிசி இதெல்லாமே வறுத்துட்டு கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து அரைப்போம். இந்த பவுடர் தான் நான் அதில் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கணும். இப்போ நாலு விசிலுக்கு அப்புறம் நல்லா சிக்கன் நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து நம்ம தேங்காய் கசகசா சேர்த்து அரைச்சோம்ல அந்த விழுது சேர்க்கணும். இப்போ ஓரளவுக்கு ஃபுல்லாகவே சிக்கன் நல்லா குக் ஆயிடுச்சு. தேங்காய் வந்து லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். அதனால் லாஸ்ட்டாக இதை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் மல்லியில் சேர்த்து இறக்கிட்டோம்னா செட்டிநாடு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இந்த குழம்பு வந்து எங்கள் அம்மா தாங்க செஞ்சாங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க தான் இந்த குழம்பு செஞ்சாங்க. அவங்க செய்கிற இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து குழம்பு வச்சாலும் அம்மாவோட கைப்பக்குவத்தில் வைக்கிற அந்த குழம்போட டேஸ்ட்டே தனி தான். ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்மளே சமைச்சு சாப்பிட்றத விட அம்மா செஞ்சு கொடுத்து அதை சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டே பயங்கரமாக இருக்கும். சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் தோணும். சுட சுட சாதம், செட்டிநாடு நாட்டுக்கோழி குழம்பு, செட்டிநாடு மிளகு வறுவல் செஞ்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக அந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.